இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிலதிபரான அதானி பிரதமர் நரேந்திர மோடியுடைய மிக நெருங்கிய நண்பர், குஜராத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுட்டு வராரு. அதன் காரணமாக இவருடைய நிறுவன பங்குகள் கடும் சரிவை சந்திச்சுட்டு வருது. கடந்த 3 நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 2.50 லட்சம் கோடி ரூபாய் இழப்பை இவர் சந்திச்சுட்டு இருக்கிறாரு. இதனால இந்தியாவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், உலக அளவில் இவருக்கு என்ன நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, இவருக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு உள்ளிட்ட 10 முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. அதானி மீதான குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மின் வாரியங்களுக்கு ஒப்பந்தம் பெறுவதற்காக இவர் லஞ்சம் கொடுத்தார். எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 2200 கோடி ரூபாய் இவர் லஞ்சம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இவர் மீதான குற்றச்சாட்டு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய மின் வாரியத்திற்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1900 கோடி ரூபாய் இவர் லஞ்சம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இவர் மீதான இன்னொரு குற்றச்சாட்டு. இப்படி லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தங்களை பெறுவதன் மூலமாக அதானிக்கு என்ன லாபம்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் இவர் லாபம் சம்பாதிக்க போகிறார். ஒரு வருஷத்துக்கு மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 20 வருஷத்திற்கு தொடர்ந்து இதே போல இவருக்கு லாபம் கிடைக்கும் என்று இவர் மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த 20 ஆண்டுகளுடைய மொத்த தொகை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3.20 லட்சம் கோடி ரூபாய் இவர் லாபம் பெறப்போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் மீது குற்றம் சுமத்தி இருப்பது யார் அப்படின்னு நம்ம இரண்டாவதாக பார்க்கும்போது, அமெரிக்காவை சேர்ந்த USSEC, அதாவது பங்கு பரிவர்த்தனை ஆணையம் அப்படிங்கிற அமைப்பு தான் அதானி மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. அதானி மீது மட்டும் அல்லாம அவருடைய சகோதரர் மகன் சாகர் அதானி மீதும், அதே போல நிறுவன அதிகாரிகள் ஒரு 6 பேர் மீது உள்ளிட்ட மொத்தம் 8 பேர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறாங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்கர்களிடமிருந்து ஒரு பெரிய நிதியை வந்து முதலீடாக அதானி வாங்குறாரு. அந்த நிதியை வந்து அவர் வந்து வளர்ச்சி பணிகளுக்கு, அதாவது திட்டப்பணிகளுக்கு பயன்படுத்தாம அந்த பணத்தை லஞ்சமாக அவர் கொடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இப்படி லஞ்சமாக கொடுத்து ஒப்பந்தங்களை பெற்று அவர் வந்து நடவடிக்கை, அவர் வந்து நிறுவனத்தை நடத்தும் போது இதில் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளுக்கு முதலீட்டாளர்கள் தான் பொறுப்பாவாங்க, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் சுட்டி காட்டி அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அமெரிக்க நீதிமன்றம் கைது வாரண்டை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா அதானி நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, இதற்கும் எங்கள் நிறுவனத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுவும் குறிப்பாக அதானி கிரீன் எனர்ஜி அந்த நிறுவனத்தின் மீது மட்டும்தான் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. ஆனால் பிற நிறுவனங்களினுடைய பங்கு மதிப்புகளுமே குறைஞ்சிட்டு வர்றது வந்து எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதானி நிறுவனத்தின் மீது இந்த குற்றச்சாட்டுகள் காரணமாக அவருக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம நான்காவதாக பார்க்கும்போது, அவருடைய 10 நிறுவனங்களைச் சேர்ந்த பங்குகள் கடும் சரிவை சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட 2.44 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கு இந்த பிரச்சனையினால.
குறிப்பாக அதானி கிரீன் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கு. அந்த நிறுவன பங்குகள் 8% சரிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஐந்தாவதாக இந்த பிரச்சனை காரணமாக அதானிக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, அதானியினுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு நம்ம பார்க்கும்போது 14.30 லட்சம் கோடி ரூபாய், அதாவது 14,30,000 கோடி ரூபாய் அவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு. இதுல வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி 2.44 லட்சம் கோடி ரூபாய் அவருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. எனவே தற்போதைய அவருடைய சொத்து மதிப்பு நம்ம பார்க்கும்போது 11.85 லட்சம் கோடி ரூபாய். ஆறாவதாக அமெரிக்கா இவர் மீது எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கை என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சர்வதேச வளர்ச்சி நிதி அமைப்பு அவங்க வந்து அதானிக்கு 4600 கோடி ரூபாய் கடன் வழங்குவதாக இருந்தாங்க. அந்த கடனை இப்போது நிறுத்தி வைப்பதற்காக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஏழாவதாக இலங்கை அரசு மேற்கொண்ட நடவடிக்கை, அதானியுடனான ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்வதாக இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் எந்த ஒப்பந்தமும் ரத்து செய்யப்படலை, இருந்தாலும் மறுபரிசீலனை அப்படிங்கிறதே அதானிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. எட்டாவதாக கென்யா அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை தான் மிகப்பெரிய பரபரப்பை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்குது. கென்யா வந்து 2 ப்ராஜெக்டை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கென்யாவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை 30 ஆண்டுகளுக்கு பராமரிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம், அதை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபாய். அடுத்ததாக கென்யா அரசாங்கம் அதானியோட எரிசக்தி ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தாங்க. அதனுடைய மதிப்பு 6,200 கோடி ரூபாய், 30 ஆண்டுகளுக்கு போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தையும் கென்யா அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ஒன்பதாக பார்க்கும்போது வங்கதேச அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை, ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தபோது அதானியோட பல ஒப்பந்தங்களை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய இந்த புதிய அரசாங்கம் அந்த அனைத்து ஒப்பந்தங்களையும் மறுபரிசீலனை செய்ய இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதானி மீதான குற்றச்சாட்டு வந்ததுக்கு பிறகு இப்படி ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக உள்நாட்டில் அதானிக்கு என்ன நெருக்கடின்னு பார்க்கும்போது பெரிய அளவில் எந்த நெருக்கடியும் இல்லை. எதிர்கட்சியான காங்கிரஸ் தான் அது ஒரு பிரச்சனையாக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ஊடகங்கள் தொடர்ந்து அமைதியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய தெலுங்கானா மாநில அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதானியுடன் போடப்பட்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் முழுமையாக ரத்து செய்யலை. அதே போல ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் யூனிவர்சிட்டிக்காக வேண்டி 100 கோடி ரூபாய் நன்கொடையாக அதானி வந்து வழங்கியிருந்தார். அந்த நன்கொடையை திருப்பி அனுப்ப போவதாக தெலுங்கானா அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திர அரசாங்கமும் வந்து ஆந்திர அரசாங்கம் தான் முக்கியமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருப்பதனால அவங்களும் அது சம்பந்தமான நடவடிக்கைகளை விசாரணையை தொடங்கி இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதானிக்கு எதிராக வந்து உள்நாட்டிலும் அதே போல் வெளிநாட்டிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பிரச்சனை, அவருடைய சொத்து மதிப்பில் ஏற்படக்கூடிய இந்த சரிவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைமைக்கு வந்து ஒரு சிக்கலையும் ஒரு நெருக்கடியும் ஏற்படுத்தியிருக்குது. காரணம் என்ன, அதானியுடைய வளர்ச்சியில அவங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு ரோல் இருந்துச்சு. இப்போ அவங்க அதானிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது மோடி உள்ளிட்ட பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சம்பந்தமான விவரங்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.